I'm so happy. எத்தனை பிள்ளைங்களை தூக்கி தூக்கி வளர்த்துருக்காங்க.
பார்த்தாங்க. ஆ, சரி, அழக்கூடாது அழக்கூடாது.
Hi guys, welcome to our channel Viji Jeni Loves.
இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, நீங்கள் எப்படியும் தமிழ்ல பார்த்துருப்பீங்க என்னென்னு, எங்கள் அம்மா வந்து இவ ப்ரெக்னன்சி இருக்குதுன்னு சொன்னதுக்கப்புறம் reaction எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அதனால போன வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன் எங்கள் அம்மா ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
உங்களோட reaction எப்படி?
அது ஏன் அந்த வீடியோவில் கண்டினியூவாக போடணும்னா, எங்கள் அம்மா வெளியே போயிருக்காங்கன்னு சொல்லியிருந்தோம்ல. ஆனால் எங்கள் அம்மா வர்றதுக்கு வந்து லேட் ஆகிட்டு நைட்டு தான் வந்தாங்க. நாங்களும் ஈவினிங் போல் வெளியே போயிட்டு வந்தோம். நாங்களும் கரெக்டாக வர அம்மா வர கரெக்டாக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் சொல்லிட்டோம் அம்மாட்ட, அதாவது நான் கேமரா ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு நான் தான் ஃபோனை கையில் வச்சிருந்தேன். ஃபோனை வச்சுட்டு இவ எங்கள் அம்மாட்ட சொன்னால், எங்கள் அம்மா எப்படின்னா ரியாக்ஷன் கொடுத்தாங்க. அப்புறம் அவங்க வந்து ரொம்ப சென்டிமெண்ட், ரொம்ப நாள் இதுதான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால அவங்க எப்படி எப்படி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். அதுக்கும் அது மட்டும் அதுக்கு முன்னாடி இன்னொன்று இது அவ்வளோதானே பாருங்க.
அதுக்கு முன்னாடி இன்னொன்னு ஒன்று சொல்லணும்.
ஆ அதுக்கு முன்னாடி இன்னொன்று ஒன்று சொல்லணும். அது என்னென்னா, நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்ல வந்து எங்களுக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks, எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து எப்படின்னா ஒரு நல்ல விதமாக சொன்னீங்க, அக்கா டான்ஸ் ஆடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு இதாக கொடுத்தீங்க. அதனால அது எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அப்புறம் கொஞ்சம் பேர் வந்து பேட் கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்க பண்ணது உங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் நம்ம ஃபேமிலிஸ் வந்து எல்லாருமே நல்ல விதமாக அவங்களுக்கு வந்து செருப்பை கழட்டி அடித்த மாதிரி நல்ல பதிலாக சொல்லிட்டீங்க.
அதுக்கு ஒரு நல்ல பதில்
அப்படி எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் இவளுக்கு வந்து வயிறு வந்து ஊதி இருக்கு, எல்லாரும் கல்யாணத்துக்கு முன்னாடியே அப்படி இப்படியா அப்படிலாம் கேட்காங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இவளுக்கு வந்து இதோட செகண்ட் மந்த் லாஸ்ட், இவளுக்கு லாஸ்ட்.
எங்களுக்கு கல்
அதனால நாங்கள் ஃபர்ஸ்டே நான் சொல்ல முடியாது. நான் இன்னும் அப்புறம் இதுக்கப்புறம் மூணு மாசத்துக்கு அப்புறம் தான் சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனால் நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டீங்க, அவங்க வேப்பில் வச்சிருக்காங்க ப்ரெக்னெண்டா, அக்கா வயிறு பெருசா இருக்கு ப்ரெக்னென்ட் அப்படின்னு நிறைய பேர் கண்டுபிடிச்சாங்க. சரி இன்னும் ஏன் வெயிட் பண்ணணும், சரி உங்கள்கிட்ட சொல்லிடுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து சீக்கிரமாக சொல்லிட்டோம். ஆனால் சில நன்றி எப்படி சொல்றது, சில ஜென்மங்கள்லாம் கிடக்கு, எது என்னத்த சொல்லனே தெரியல. ஆனா நான் அவங்களுக்கு வந்து ரிப்ளை அனுப்பணும் இல்லையோ, நீங்க வந்து க செருப்பு கழட்டி அடிச்சவங்க நீங்க வந்து ரிப்ளை பண்ணிடுறீங்க. அது அது வரைக்கும் எப்படி சொல்றது, எங்க கூட பிறந்த அண்ணன் தங்கச்சி அப்படின்ற மாதிரி நீங்க அவங்களுக்கு வந்து பதில் அளிச்சீங்க. ரொம்ப thanks. சரி நான் வளவளன்னு பேச விரும்பல. ஃபர்ஸ்ட் எங்க அம்மா வந்து எப்படி ரியாக்ஷன் கொடுத்தான்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, அதை வந்து உங்களுக்கு நான் பேசுறோம்.
கொஞ்சம் ஷேர் பண்ண வேண்டியது இருக்கு, அதை கொஞ்சம் ஷேர் பண்ணணும்.
சரி போய் வீடியோ பார்த்துக்கோங்க.
கனவுல வந்துச்சா?
ஐயோ, அப்பாவுக்கு கனவு சொ- கனவுல சொன்னாங்களாம், நான் நாளைக்கு சொல்லுவேன்னு சொல்லிட்டான்.
I'm so happy. நான் பாட்டி ஆக போறேன்.
பாட்டி பாட்டி முப்பத்தி ரெண்டு வயசு பாட்டி.
நான் பாட்டி ஆக போறேன்.
முப்பத்தஞ்சா முப்பத்தஞ்சா முப்பத்தஞ்சுலே பாட்டியா நீ?
ஐயே, இது வந்து மனுஷன் அந்த மகராசன ஆட்டோக்காரரும் நல்ல மனுஷன், நல்ல பெரிய வார்த்தை என்னமா நல்ல வயசு மனுஷன். சந்தோஷமா இருக்கணும், அழக்கூடாது. அப்புறம் அப்பா என்ன நினைக்கும்? அழக்கூடாது, அழக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும். நேரே ஆ அழுவா அழக்கூடாதுமா, அழக்கூடாதுமா நீ.
நல்ல விஷயம் நடக்கிறதோட அழுது அது எதிர்பார்த்தது நடந்துட்டுல. அப்புறம் என்ன?
ஆமா,
பிள்ளைக்கு இதெல்லாம் பாக்குறதுக்கு அவங்க இல்ல ரொம்ப
அதுக்காக அது மனசு சந்தோஷப்படும்.
சரி, இப்ப வந்து நம்ம எல்லாத்தையும் பார்க்க போறாங்க.
பாப்பா அவங்க அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க,
ஒரு பேரனை பேத்திய தூக்கிறதுக்கு எவ்வளவு ஆசைப்பட்டிருப்பாங்க.
அவங்க பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நம்ம நினைக்கிறோம், நம்ம அளவுக்கு பேசுறோம், அவங்க பேசாம பார்ப்பாங்க. கொஞ்சம் அவங்களுக்கு வளர்த்தாங்க.
எத்தனை பிள்ளைகளை தூக்கி தூக்கி வளர்த்துருக்காங்க.
ஆஹ் சரி, அழக்கூடாது, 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 அழாத சொல்லுங்க. அவங்க பாப்பா பாப்பா ஆஹ் ஏழு தான் தலைமாடு காத்திருப்பாரு, தலை தடவி விடுவாரு.
சரி, இப்ப வந்து பார்க்க போறாங்க, நம்ம எல்லாத்தையும் பார்க்க போறது இல்லைண்ணே, அதான் நினைச்சேன்.
பாரு, நான் சொல்றேன், நடக்குமா இல்லையான்னு பாரு. அவர் தூங்கும்போது அவர் தடவி விடுவாரு. இந்த மகளை அவ்வளவு பாசமா வச்சிருப்பாங்க. கண்டிப்பா அப்பா இருக்காங்க, நீ அழாத, இனிமே நினைச்சு நீ அழக்கூடாது. ஆமா, சந்தோஷமான இதெல்லாம் தந்துட்டாங்க. அவங்க நம்ம வீட்டிலே இருக்காங்க, நம்மளோடயே இருக்காங்க. ஏன் இல்லைன்னு நினைக்காது, அப்படி நினைக்காத. நம்மளோடயே இருக்காங்க, நம்ம கூடவே இருக்காங்கன்னு நினைச்சு. சரி. ம்.
ஸோ எல்லாரும் வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க அம்மா வந்து அழுததை. ஸோ எதுக்காக அழுதாங்கன்னு அதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா
ஏன்னா அவங்க சொல்ல அழு அழும்போதே பார்த்துருப்பீங்க, அப்பா வந்து நினைச்சுதான் அழுதுருப்பாங்க.
ஸோ அவங்களோட நீண்ட நாள் கனவு அது.
ஆஹ் கணவன் வந்து
நான் வந்து வந்து ஃபோர் இயர்ஸ் கிட்ட ஆகுது. அப்பவுமே எங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாம். பட் எங்களோட ஸ்டடீஸ் அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு ஸோ
அதுவும் முதல்ல எங்க அம்மா வந்து எப்படின்னா, நீங்க கல்யாணம் முடிங்க, கல்யாணம் முடிஞ்சு ஒரு பாப்பா பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து எங்களுக்கு அடுத்த லைஃப் இருக்கு, படிக்க வேண்டியிருக்கு, அதுக்கப்புறம் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேண்டாம். ஏன்னா அப்பா வாசம் இதுதான், நீங்க வந்து சீக்கிரம் கல்யாணம் முடிங்க, ஒரு பொருள் ஒரு பேரனோ பேத்தி பெற்று கொடுங்க. ஏன்னா நாங்கள் அப்பா குடிப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அவங்க அப்படி என்ன சொன்னாங்கன்னா, நீங்க பேரனோ பேத்தியை பெற்று கொடுங்க, நான் குடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
நான் அதோட ட்ரீம்ஸை விட்டுருவேன்.
ஆனா நாங்க வந்து இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நினைச்சு பார்க்கல, என்னென்னமோ நடந்துட்டு.
ஸோ அவங்க இல்லாம எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு அவங்களே எங்களுக்கு வந்து பிறக்கணும்னு சொல்லி கடவுள் எழுதி வச்சிருக்காங்க போல
ஆனா வந்து பறக்காங்க. ஆனா பாருங்களேன், சில பேருக்குலாம் கல்யாணம் முடிஞ்சு வந்து இன்ன வரைக்கும் பேபி நாங்கள் தான் இருந்திருக்கோம். ஆனா வந்து எங்களுக்கு வந்து அப்படி இல்லை. மொதல் மாசத்துலேயே இதானாலும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் வந்து நாங்கள் எப்படி நினைச்சிருக்கோம்னா, இது கடவுள் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கல. எங்க அப்பா வந்து எங்க அப்பாவும் தங்கியிருக்காங்க எங்களுக்கு, அவங்களுக்கு வந்து மறு ஜென்மமா இருக்கும் அப்படின்னு நினைச்சா நாங்க இருந்தோம்.
எங்க அப்பா வந்து மறு ரூபத்துல வந்து வந்திருக்காங்க அப்படின்னு.
ஏன்னா எல்லாத்துக்கும் ஏழு ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்ல, அவங்க வேற வேற இடத்துல பிறப்பாங்க.
ஸோ எங்க அப்பா
ஆனா எங்க அப்பா வந்து எங்க வீட்லயே பிறக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். கண்டிப்பா பிறப்பாங்க. அது மாதிரி நீங்க நிறைய எல்லா கமெண்ட்டையும் நான் பார்த்தேன். எப்படின்னா எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணி தான் பேசுனீங்க. அப்புறம் சில பேர் வந்து இன்னும் இப்போ தான் செகண்ட் மந்த் தேர்ட் மந்த் அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்க உங்களுக்கும் கண்டிப்பா நல்லபடியா புள்ள பிறக்கும் நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம். அது மாதிரி புள்ள இன்னும் பிறக்காம தங்கலை அப்படின்னு சொல்றவங்களுக்கும் நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம். ஏன்னா நீங்க உங்க ஆறுதல் உங்க சப்போர்ட்னால தான் நாங்கள் வந்து நல்லா இருக்கோம். அது மாதிரி எங்க சப்போர்ட் வந்து உங்களுக்கு இருக்கும், நீங்க கவலைப்பட வேணாம். எல்லாத்துக்கும் என்னால் ரிப்ளை கமெண்ட் பண்ண முடியல, அதனால தான் சரி வீடியோவில் சொல்லிப்பேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து நான் உங்களை சொல்கிறேன்.
ஃபர்ஸ்ட் நம்பிக்கையை விட்டுறாதீங்க.
ஆ நம்பிக்கையா இருங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க.
மற்றபடி கடவுள் எப்போ கொடுக்கணுமோ கண்டிப்பா வந்து கொடுப்பாங்க.
நீங்கள் நம்பிக்கை இழந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வேணாம், நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும் உங்களுக்கு.
ஸோ நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க டான்ஸ்லாம் வந்து ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
அது வந்து ரொம்ப நன்றி. நீங்க சொல்றது கரெக்டு தான், டான்ஸ் ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நான் வந்து இவட்ட கேட்பேன், நீ டான்ஸ் ஆட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அவ வந்து பிரச்சனை இல்லை, அவ டான்ஸ் ஆடுறான்.
ஸோ எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்க போய் தான் நான் வந்து டான்ஸ் ஆடுறேன். எனக்கு
முந்திலாம் பழைய வீடியோல பாத்தீங்கன்னா நல்லா டான்ஸ் எல்லாம் குதிச்சு குதிச்சு ஆடிருப்பான். இந்த வீடியோல வந்து நான் சும்மா நார்மலா ஸ்டெப் போடுறான்.
அந்த பீட் வந்து ஃபாஸ்டா இருந்தாலும் என்னைய மட்டும் தனியா நீங்க பாத்தீங்கன்னா நான் ஸ்லோ மோட தான் பண்ணுவேன்.
ஆஹ் பாருங்க, அவ வந்து ஸ்லோவா தான் ஆடுவானா, அவட தான் சத்தம் போடாதான் செய்வான் ஸ்லோவா தான். ஏன்னா அவளுக்கு வந்து டான்ஸ் ஆடுறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கனால இவ ட்ரெண்ட் ஆனதே முக்கால்வாசி அந்த டான்ஸ் தான். ஃபர்ஸ்ட் நாங்கள் நான் ஒரு நாங்கள் கப்புள்ஸாக முடிவு பண்ணி போகணும், அந்த டான்ஸ்ல தான் நாங்கள் ட்ரெண்ட் ஆனோம். அவளுக்கு அந்த டான்ஸே ரொம்ப பிடிச்சி போய் தான் இவ டான்ஸ் பண்றான். நான் சில நேரம் சொல்லுவேன் டான்ஸ்லாம் வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவளுக்கு அது பிடிக்கவே அவ பண்றான். இப்போ நீங்க இவ்வளவு பேர் சொல்லிட்டீங்க நீங்க பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாங்க இதுக்கப்புறம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்ல முடியாது. எப்படி சொல்றது, நல்லா குதிக்காம சிம்பிளா நின்ன மாதிரி டான்ஸ் ஆடுறோம்.
என்ன எனக்கு எந்த ஸ்டெப்ஸ்லாம் வந்து ஆப்டா இருக்கும், சூட்டபிளா இருக்கும், அந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம்.
அப்படி வருதோ பண்ண முடியுதோ அப்படி பண்ணி நாங்க பண்ணிக்கிறோம்.
எனக்கு கம்ஃபர்ட் ஜோனா தான் நான் வந்து பண்ணுவேன். ஸோ அதனால நீங்க வந்து இவ்வளோ
ஆஹ் நீங்க வந்து இப்படி தப்பா நினைச்சாதீங்க, நாங்க இவ்வளவு சொல்றோம் நீங்க பேச்சு கேட்க மாட்டேங்க, அவங்களுக்கு டான்ஸ் ஆட வைக்கீங்க அப்படி இப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்க. அவளுக்கு முடியறதுனால அவ பண்றா, அவளால முடியலன்னா அவளே பண்ண மாட்டான். அதுக்கப்புறம் நிறைய பேர் இன்னும் எப்படிலாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஆஹ்
இல்ல இப்பவுமே சொல்லிட்டீங்க கலைஞ்சிராம அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஹ் அப்படிலாம் சொல்றீங்க. நீ
எனக்கு என்ன மைண்ட் அப்படின்னா கடவுள் வந்து கொடுத்துருக்காரு, அது எப்படி எடுப்பாரு அப்படின்னு தான் எனக்கு மைண்ட் செட்.
எங்க கையில தான் இருக்கு, நாங்க இருக்கிற இதுல தான் இருக்கு.
ஆனா
இப்போ அவளுக்கு வந்து இப்ப அவளுக்கு வந்து எனக்கு பிள்ளைக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு அவளா இதாட்டம் ஒண்ணு பண்ணாத உண்டு, மத்தபடி கலைய வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை.
நாங்க நம்பிக்கையோட இருந்தோம், எங்க நம்பிக்கையை வந்து காப்பாத்துனாங்க.
ஏன்னா எனக்கு தேர்ட்டி ஃபோர் டேஸ்ல அவ்வளோ ஸ்ட்ராங்கா வந்து அந்த ரெண்டு கோடு தெரிஞ்சதே எனக்கு பெரிய ஆச்சரியம்.
அந்த
யாருக்கும் அப்படி தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
இவளுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு, நாங்க சரி அந்த நம்பிக்கை தான், அந்த நம்பிக்கை தான் நாங்க இப்பவுமே சொல்லிட்டோம். ஆனா நிறைய பேர் சொல்றாங்க எப்பவுமே சொல்லி நீ கடைசி இதாயிட்டுனா ரொம்ப ஃபீல் பண்ணிக்க வேண்டாங்க. கண்டிப்பா அந்த ஒரு ஒரு இதே நடக்காது, மொத்தத்துல நல்லபடியா நடக்கும்.
அந்த நெகட்டிவிட்டியே கிடையாது,
நீங்க மொத்தத்துல எங்களுக்கு நல்லா ப்ரேயர் பண்ணணும், ஏன்னா சப்போர்ட்டா இருக்கணும்.
சப்போர்ட்டா இருக்கணும்.
அப்புறம் இவளுக்கு வந்து பேபி பண்ணுறதுக்கு எட்டு மாசம் இருக்கு, ஏன்னா எட்டு மாசம் நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க,
ஆமா, ஒன் மந்த் முடிஞ்சு செகண்ட் மந்த்ல ஹாஃப் டேஸ் தான் இருக்கு.
நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும்.
ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கிட்ட இருக்கு.
இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம்னு இருக்கேன்.
ஸோ
முக்கால்வாசி நான் அந்த அம்மா வந்து ரியாக்ஷன் பண்றது மட்டும் தான் நான் காட்டணும்னு நினைச்சேன். ஆனா எனக்கு வந்து அந்த அவங்க கமெண்ட் பண்ணது வந்து வலி தாங்க முடியலங்க ரொம்ப. இது வரைக்கும் அப்படி வரல. அந்த இந்த வீடியோல மட்டும் ரொம்ப பண்ணணும்னு எனக்கு இதாயிட்டு, சரி அதையும் இந்த வீடியோல சொல்லிடணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் சொல்லிட்டோம். நீங்க போதும், இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து என்னன்னா, நாங்கள் வந்து இவளுக்கு ரிப்போர்ட் எடுக்க ஸ்கேன் எடுக்கிறதுக்கு போவோம்.
ஸ்கேன் பண்ண போயிருந்தோம்.
அது நாங்கள் போயிருந்தோம். அது நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து நான் இன்னொரு நாள் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் மந்த் ஸ்கேன் அது forty five scan, அதனால அதை வெயிட் பண்ணிக்கோங்க.
ஆமா, forty five days scan, அது கண்டிப்பா அப்லோட் பண்றோம். டாடா, பாய்.
சரி, பை பாய்.